Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் நடைபெறவிருக்கும் ஒரு அற்புதமான திருவிழாவில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். அது என்ன திருவிழா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பூர்ணிமா திருவிழா. இந்த மாதம் 21ஆம் தேதி, அதாவது 21/7/2024 அன்று குரு பூர்ணிமா சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. நாம் குருவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த நாளை நம்ம சிறப்பாக கொண்டாட வேண்டும். ஷீரடியில் 3 நாட்கள் செலிப்ரேட் பண்ணுறாங்க. 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி. சாய் மகிமாவும் அந்த 3 நாட்களும் அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த அன்னதானத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். ஷீரடியை சுற்றியுள்ள அந்த செங்கல் சூளை வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு மற்றும் அந்த பள்ளி குழந்தைகளுக்கு எல்லோருக்கும் அன்னதானம் வழங்க இருக்கிறார்கள். இந்த சிறப்பான அன்னதானத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். அப்புறம் 21/7/2024 ஒரு அற்புதமான விஷயம் ஷீரடியில் நிகழவிருக்கிறது. அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவுரங்காபாத்தில் உள்ள தூப்கேடாவில் நம்ம லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த மாமரம் பற்றி ஒரு சிறப்பு செய்தி போட்டு அந்த மாமரத்தையும் உங்களுக்கு தரிசனம் காமிச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு அந்த மாமரத்தை பற்றி ஒரு சின்ன ஹிண்ட் சொல்லிடுறேன். தெரிந்தவர்களுக்கு ஓகே, தெரியாதவர்களுக்காக. அந்த மாமரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாந்த் பாட்டில் தன்னுடைய குதிரையை தொலைத்து விட்டு தேடிக்கொண்டு வருகிறார் கானகத்தில். அங்கு 16 வயது பாலகனாக ஒரு ஃபக்கீர் உட்கார்ந்திருக்காரு. அவரை கடந்து போகும்போது உன்னுடைய பிஜிலியை காணுமா, அது இந்த சோலையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறாரு. போய் பார்த்தா அந்த குதிரை சோலையில் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ தான் அந்த சாந்த் பட்டேலுக்கு புரியுது, ஒரு சாதாரண ஆள் இல்லை, மிகப்பெரிய மகான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து செல்கிறார். அங்கிருந்து ஷீரடிக்கு அழைத்து வருகிறார். அதன் பிறகு 60 ஆண்டுகள் ஷீரடியில் தான் பாபா இருந்தார். அந்த 16 வயது பாலகன் தான் பாபா சாய் பாபா, இல்லைங்களா? இப்போ அந்த மரத்தோட புனிதம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த மரத்தில் அமர்ந்து தான் சாந்த் பாட்டீலின் குதிரையை கண்டுபிடித்து கொடுத்தார் பாபா. அப்படின்னு என்ன அர்த்தம்? இழந்ததையெல்லாம் பெற்றுத்தரும் அற்புதமான மரம். அந்த மரத்தை தரிசனம் பண்ணாலே ஒரு மாபெரும் புண்ணியம். நாங்கள்லாம் போயிருந்தோம், பிரமாதமாக இருந்தது. அந்த இடத்தில் பாபா ஏற்படுத்திய நீரூற்று இருக்குது, இன்னமும் இருக்குது, பிரமாதமாக இருக்குது. அங்கு பாபா ஏற்படுத்திய நெருப்பு இல்லைங்கிறது மனதில் ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. அப்புறம் சாய் மகிமாட்டையும் பேசினோம். Gopuram TV சாய் பக்தர்களும் சாய் மகிமாயின் சாய் பக்தர்களும் இணைந்து அற்புதமாக அங்கு துனியை உருவாக்கி வருகிறோம்.
இப்போ அழகாக இனிஷியேட் பண்ணி ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது, ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. வருகின்ற 21/7/2024 இனாகிரேஷன். அந்த குரு பூர்ணிமா நாள் முதல் அந்த துணி, அங்கு உருவாக இருக்கும் துணி அருளை வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறது. அன்றிலிருந்து நமக்கு அப்படி பிரசாதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது உதி பிரசாதம் அதிலேருந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முன்னாடி ஒரு லிங்கம், ஒரு நந்திகேஸ்வரர் இருப்பார், ஓப்பனாக வச்சுருக்காங்க. ஸோ அதற்கும் ஒரு ஷெட்டு போடலான்னு முடிவு பண்ணி அந்த வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ 21ஆம் தேதி அற்புதமாக அந்த இனாகிரேஷன் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வில் நீங்கள் அத்துணை பேரும் பங்கேற்க வேண்டும். அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துணி உருவாகும் போது அந்த வரலாற்று நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்கிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பெருமை நமக்கெல்லாம். இந்த நிகழ்வில் எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் நம்பர், சாய் மகிமா நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நிகழ்வில் நாங்கள் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க. அதில் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அற்புதமாக இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அத்துணை பேருக்கும் உங்களுடைய கோரிக்கையை அவங்க வாங்குறாங்க. முதல்ல அதை ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி அதை பூஜையில் வைத்து அற்புதமாக பூஜை செய்து அந்த ஹோமத்தில் வைத்து அதன் பிறகு உங்களுக்கு அனுப்புவார்கள். நீங்கள் அந்த புத்தகத்தை சாய் மகிமாவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அந்த நோட்டு புக்கிலேயே ஒரு பேஜ் இருக்கும், 108 லிகித ஜபம் பண்ணுறதுக்காக ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி 108 முறை எழுதி நீங்கள் அதை எங்களுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உங்களிடம் கோரிக்கையை பெற்று அதை பூஜையில் வைத்து அற்புதமாக பூஜை செய்து அந்த ஹோமத்தில் வைத்து அதன் பிறகு உங்களுக்கு அனுப்புவார்கள். நீங்கள் அந்த புத்தகத்தை சாய் மகிமாவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அங்கே என்னென்ன பூஜைகள் நடைபெற இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 108 மட்டை தேங்காய் வைத்து பிரமாதமான அங்கே ஹோமம். அது மட்டுமல்லாமல் 108 ஹோம திரவியங்கள் வைத்து ஒரு ஹோமம். இது எல்லாமே நவதானியம் உட்பட அத்தனையும் அந்த துணியில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. ஸோ இந்த அற்புதமான நிகழ்வில் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்க வேண்டும். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அத்தனை பேருக்கும் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், தத்தாத்திரேயரோட பாபா இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பேழை அது ஒன்று வரும். பாபாவின் பிரசாதம் உங்கள் வீடு தேடி வரும். இதெல்லாம் உங்களுக்கு அருள் பிரசாதமாக கிடைக்கும். அப்புறம் அந்த துணியின் பிரசாதம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இது அத்துணையும் உங்களுக்கு வீடு தேடி வரும். நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். வருகின்ற 20, 21, 22 ஷீரடியில் அன்னதானம் செய்ய இருக்கிறார்கள் சாய் மகிமா. 21ஆம் தேதி அந்த மாமரம் இருக்கக்கூடிய தூப்கேடாவில் அற்புதமாக ஒரு துணி உருவாகி வருகிறது. அந்த துணியோட இனாகிரேஷன் நடக்க இருக்கிறது.
இந்த அத்துணை நிகழ்விலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.